முன்னோர்கள் ஆமா, முன்னோர்கள் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
Amavasai Thithi.
அப்போ இந்த அமாவாசை திதிக்கு வந்து நீங்க ஒண்ணுமே பண்ண வேண்டாம். எங்க போகணும்? குலதெய்வ கோயிலுக்கு. எங்க போகணும்? குலதெய்வ கோயில். அமாவாசை திதியில பிறந்தீங்க அப்படின்னா சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இருப்பார்கள். அப்போ அந்த இருட்டுன்னு சொல்லுவோம். அப்போ இவங்கள பிறந்தவங்கள குல தெய்வத்தையும் முன்னோர்கள் வந்து வழி வழியா அவங்களுக்கு சொல்லி வச்சதுதான் வந்து குலதெய்வம். அதனால அவங்களுடைய வழிமுறையை பின்பற்றி நீங்க போகும்போது உங்க குலம் விருத்தியாகும். அப்போ இந்த குல விருத்திக்கு என்னெல்லாம் நம்ம செய்யலாம் அப்படின்னா முன்னோர்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு நிச்சயம் நீங்க அமாவாசை திதிக்கு போகணும். சரி, இது நம்ம போயிட்டோம். ஏதாவது மந்திரங்கள் வேணுமா? கண்டிப்பாக வேணும். என்ன மந்திரம்? உங்க குலதெய்வத்துடைய பெயர். குலதெய்வத்துடைய பெயர். அடுத்தது முன்னோர்கள் இருப்பாங்களே உங்களுக்கு 3 தலைமுறைக்கு, அவங்களுடைய பெயரை தெரிந்து கொள்ள வேண்டும். குலதெய்வத்துடைய பெயரை நீங்க 48 முறை சொல்லணும். முன்னோர்கள் உங்களோட தாத்தா பாட்டி இல்லை அப்படின்னா அவங்களுடைய பெயரை நீங்க சொல்லணும். அப்ப சொல்லும் போது அதுவே ஒரு மந்திரமாகி அதுவே தந்திரம். ஆத்ம பலம் சொல்றாங்களே, என்ன தெரியுமா ஆத்ம பலம்னா? ஆத்மாக்கு ரொம்ப பலம் அதிகம். வாழும் கடவுள் வந்து ஆத்மாக்கள்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த ஆத்மாக்கள் பலம் நம்மளுக்கு வேணுங்கிறதுனாலதான் அமாவாசையை வந்து பயங்கரமா கடைபிடிக்கிறவங்க இருப்பாங்க. முன்னோர்கள் வழிபாடு, காக்கைக்கு சாதம் போடுறது, விரதம் இருந்து சமையல் பண்ணி நம்ம அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம சாப்பிட்றது, அடுத்தது அன்னதானம், இப்படி நிறைய விஷயங்கள் செஞ்சுக்கிட்டே போகலாம். இந்த அமாவாசையில பிறந்தவங்க குலதெய்வத்தையே மந்திரமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்து முன்னோர்கள் வழிபாடு வேணும். அடுத்தது குலதெய்வத்தை பெயரை தான் மந்திரமாக நீங்க உச்சரிக்க வேண்டும். சரிங்களா? எழுதிக்கிறீங்களா? நம்ம அடுத்தது வரவழைக்க பணம் தரும் திதிகள். பஞ்சமி, சஷ்டி, நவமி, ஏகாதசி, பிரதோஷம், பிரதோஷ நாள், பௌர்ணமி. புரியுதுங்களா? இதுக்கு பேர் வந்து செல்வ சக்கரம்னு பேரு. செல்வ சக்கரம். இந்த பஞ்சமி, சஷ்டி, நவமி, ஏகாதசி, பிரதோஷ நாள், அடுத்தது பௌர்ணமி. இதுக்கு பேரு வந்து செல்வ சக்கரம். எவ்வளவு பெரிய நல்ல வேர்டு பாருங்க, செல்வ சக்கரம். இந்த செல்வ சக்கரம் அப்படின்னு ஒரு வட்டம் இருக்கு, 6 கிரக, 6 திதிகள் இருக்கு, 6 விஷயங்கள் இருக்கு. இந்த 6 விஷயங்கள்ல வந்து நிதிகள் ரொம்ப நல்லா இருக்குமா. பண வரவுக்கு உண்டான நாளெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த நாள்ல தான் இருக்குமா. அப்போ இந்த 6 விஷயங்களையும் ஒரு நோட் புக் எடுத்து தினம்தோறும் ஒரு 48 நாள் எழுதிட்டு வாங்க. ஒரே ஒரு முறை போதும். அதை ஒரு செல்வமா எடுத்து உங்க பீரோக்குள்ள வச்சுக்கோங்க. அப்போ பஞ்சமியே நமக, சஷ்டியே நமக, நவமியே நமக, ஏகாதசியே நமக, பிரதோஷமே நமக, பௌர்ணமியே நமக. இது யாருமே உங்களுக்கு இப்படி ஒரு சொல்லி கொடுத்தது கிடையாது, நான் சொல்றேன். செல்வ சக்கரம், செல்வ சக்கரம் எனக்குள்ள வேணும்னா செல்வ சக்கரமே நமக, பஞ்சமியே நமக, சஷ்டியே நமக, நவமியே நமக, ஏகாதசியே நமக, பிரதோஷமே நமக, பௌர்ணமியே நமக. இந்த செல்வ சக்கரம் எனக்குள் இயங்க வேண்டும். செல்வ சக்கரம் எங்களை நாங்கள் அனுபவிக்க வேண்டும். இந்த திதிகள் எங்களுக்கு வசமாக வேண்டும். அப்ப இதையெல்லாம் நீங்க சொல்லிட்டு ஒரு வேத மந்திரமாக சொல்லிட்டு வாங்க. இது ஒரு சூட்சமம். இந்த சூட்சமத்தை நீங்க அழகா எடுத்து வச்சுக்கோங்க. இதுவரைக்கும் எந்த விஷயத்திலும் இந்த சூட்சமம் வந்ததே கிடையாது, சரிங்களா? இது உங்களுக்கு நல்ல ஒரு பலன் அளிக்கக்கூடியது, அற்புதமான ஒரு விஷயமா இருக்கு. இதுல ஏதாவது உங்களுக்கு டவுட்டு ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்க தாராளமாக நீங்க எனக்கு என்னுடைய போனுக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு நல்ல விளக்கங்கள் இதுல கொடுத்துருக்கேன். நீங்க அப்பாயின்மெண்ட் கண்டிப்பா நீங்க எடுத்துக்கிறதா இருந்துச்சுன்னா என்னுடைய போனுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப் நம்பர் இதே தான், இது ரெண்டுமே வாட்ஸ்அப் நம்பர் தான். 9944555797, 9994305580. என் பேர் டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ. உங்களுக்கு jathagam இல்லை என்றாலும் பிரசன்னம் மூலியமாக, பிரசன்னம் அப்படின்னா கேட்கிற நேரத்துல வச்சு உங்களுக்கு என்ன தேவையோ கண்டிப்பா நாங்க சொல்லிடுவோம். உங்களுக்கு அதுல திருப்தியான ஒரு தன்மை தான் இருக்கும். குறைந்த கட்டணம் தான். நீங்க நேர்ல வர முடியவங்களும் கண்டிப்பா அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிறது ரொம்ப முக்கியம். விளக்கங்கள் அப்படின்னா நீங்க இதுல யூடியூப்ல பார்த்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எழுதி வச்சுக்கிறது ரொம்ப விசேஷம்.
ஓகே.